Vandeham Sri Guru Sri Juta Padakamalam.
We may theorize in so many ways of our uh, happy life, but you cannot be happy, sir, so long you have got this material body. That's a fact. Uh, Janma mrityu jara vyadhi dukkha dosha anudarsana. Therefore, intelligent person, they should be. Krishna is making everyone intelligent. You rascal, you are under the bodily concept of life. Your civilization has no value. It is rascal civilization. Oh. Here is the point. Janghina badhante te purusam purusarva sama dukkha sukham dhiram samritataya kalpate. Your problem is how to be re-established again as eternal. Uh, because we were, we are eternal. Somewhere or other we have fallen in this material world. Therefore we have to accept birth and death. So our problem is how to again be eternal. That is Amritatva. Uh, but these rascals, they do not know that there is possibility of becoming eternal. Uh, Simply by trying to understand Krishna, one can become immortal. Janma karma me divyam yo janati sat. Simply try to understand Krishna, what is Krishna? Uh, then, takta deham punarjanma naiti. Simply by understanding Krishna. Even you don't serve Krishna. Uh, if you serve, then you are already liberated. Uh, if you simply philosophically try to understand the position of Krishna. Uh, but no, the muras, the rascals, they will say, oh, we accept Krishna as a great man. We don't accept Krishna as God. The Arya Samaj say. All right, if you accept a great man, great personality, why don't you accept his teaching? Huh? Then what kind of accepting a great personality? Huh? If you actually accept Krishna as a great personality, at least you must follow the instruction of Krishna. Now, that also they will not do. And still, they are Arya Samaj. Arya means advancing part, uh, the degrading part. Real advancing party is Krishna conscious person, the devotees of Krishna. They are Arya.
ஹரே கிருஷ்ணா. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ கடந்த சில நாட்களாக இந்த பௌதிக உலகத்தினுடைய தன்மையை வந்து பிரபுபாதர் நல்லா விளக்கமாக சொல்கிறார். ஏன்னா இந்த பௌதிக உலகத்தில் நாம் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறக்காண்டி பல தத்துவங்களை வேற உருவாக்குறோம், பல விஷயங்களை செய்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் இங்கே யாரும் சந்தோஷமாக இருக்கவே முடியாது அப்படிங்கிறது தான் இந்த உலகத்தினுடைய நிலைமை. ஏன்னா நம்ம எல்லோரும் இங்கே அதை செஞ்சால் சந்தோஷமாக இருக்கலாம், இதை செஞ்சால் சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் உண்மையான சந்தோஷம் எங்கே? ஏன்னா இந்த உலகம் பூரா ஜென்ம மிருத்யு ஜராவியாதி துக்க அனுதோஷனம்ங்கிறார். இந்த பிறப்பு இறப்பு சக்கரத்துலேருந்து யாரும் விடுபட முடியாது. இன்றைக்கி விஞ்ஞானம்லாம் பெருசாயிருச்சு, விஞ்ஞானிகள்லாம் பெருசாயிட்டாங்க. ஆனாலும் இந்த நாலு இதையும் யாருனாலையும் நிப்பாட்ட முடியாது. ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம், இங்கே நம்ம சந்தோஷமாக இருக்கோம் அப்படிங்கிறோம். அதான் சொல்கிறேன், எம் he ந வியவத்யந்தே புருஷம் புருஷப சமசுக துக்கம் தைரம் சோ மிருத்யவாய கல்பதே. ஏன்னா இந்த பிறப்பு இறப்பு சக்கரத்திலிருந்து விடுபடுறது தான் உண்மையான அமிர்தம்ங்கிறார். அமிர்த் அமிர்தனா பிறப்பற்ற நிலை. ஏன்னா இந்த ஆத்மா ஏதோ ஒரு காரணத்தினால இந்த ஜட உடல்ல வந்து நம்ம மாட்டிக்கிட்டோம். ஏன்னா நாம் எல்லோரும் நித்தியமானவர்கள்ங்கிறாரு. நாம் எல்லோரும் நித்தியமானவர்கள் தான். ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால நாம் எல்லாரும் இந்த ஜட உடலை நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம், இந்த ஜட உடலே நமக்கு இன்பத்தை தரும் அப்படின்னு நினச்சி நம்ம ஜட உடலுக்காண்டி பல தத்துவங்கள் பல விஷயங்களை, அதனால் அவர் எல்லாரையும் திட்டுறாரு, அயோக்கியர்கள் போக்கிரிகள். ஏன்னா அந்த ஜட உலகத்தில் வந்து ஜட விஷயங்களை நிறையா நாம் தவறாக பயன்படுத்துகிறோம். அதனால் இங்கே சொல்கிறார் இல்லையா, சிம்பிள், நீ என்ன என்ன பண்ணும், கிருஷ்ணரை புரிந்து கொண்டால் போதுங்கிறார். நீ கிருஷ்ணரை புரிந்து கொண்டால் போதும். அதான் சொல்லுவாங்க, ஜன்ம கர்ம சமய திவ்யம். பகவானுடைய தோற்றம் செயல்கள் இவற்றை யார் அவன் அறிகின்றானோ தியக்துவா தேகம் புனர்ஜென்ம, அவன் பிறப்பு இறப்பு சக்கரிருந்து விடுபடுகின்றான். நீ வந்து சேவை செய்யாட்டாலும் கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் நீ புரிஞ்சுக்கோ. ஸோ பகவான் ரொம்ப எளிமையாக நமக்கு எல்லா விஷயங்களையும் கொடுத்துருக்காரு. ஆனால் நாம் எல்லோரும் இந்த பௌதிக தளத்தில் போய் எல்லோரும் மாட்டிக்கிறோம். அதுக்கு தான் அந்த உதாரணம் சொல்கிறேன். ஆரிய சமாஜினர்கள் வந்து நாங்கள் கிருஷ்ணரை வந்து ஒரு பெரிய மனிதராக நினைக்கிறோம், கடவுளாக ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படிங்கிற. பரவாயில்ல, நீ பெரிய மனிதராக ஏற்றுக்கிட்டாலும் பெரிய மனிதர் சொல்கிறதை நம்ம கடைபிடிக்கல என்ன கஷ்டம்? சப்போஸ் ஒருத்தர் பெரிய மனிதர் சொல்கிறோம், இப்போ இன்றைக்கி தான் பிரச்சனை, எல்லாரும் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் பிளெஸ்ஸிங் பிளெஸ்ஸிங் சொல்கிறாங்க. பிளெஸ்ஸிங்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அவங்க சொல்கிற கட்டளைகளை நம்ம பின்பற்ற வேண்டும். அதை கட்டளைகளை பின்பற்றாமல் நான் வெறுமனே ஆசீர்வாதம் வாங்கி, ஏன்னா எல்லாரும் குருமகாராஜ் வரும்போது ஆசீர்வாதம் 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 வாங்குகிறோம். ஆனால் யாரும் அவருக்காக அவருடைய கட்டளையை பின்பற்றணுமே. அதான் சொல்கிறாரு ஆரிய சமாஜினர் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து சமுதாயத்தில் உயர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அவங்க யாரும் கிருஷ்ணரையே புரிந்து கொள்ளலை, கிருஷ்ணருடைய கட்டளைகளை யாரும் கடைப்பிடிக்கிறதில்லை. அதனால தான் அவங்கள திட்டார். அப்போ யார் கிருஷ்ண பக்தர்கள் கிருஷ்ண கான்சியஸில் இஸ்கானில் இருந்து கிருஷ்ண பக்தியை பயிற்சி பண்ணி கிருஷ்ணரை புரிந்து கொள்கிறார்களோ அவர் தான் உண்மையான ஆரியர்கள் அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா பிரபுபாதர் வந்து ரொம்ப தெளிவாக இதை நமக்கு சொல்லித்தரார். கிருஷ்ணரை புரிந்து கொண்டுங்கள், கிருஷ்ணரை புரிந்து கொண்டாலே போதும், நாம் இந்த பிறவி சக்கரத்திலிருந்து விடுபட முடியும். ஏன்னா புலோ சொல்கிற சொல்பம் அப்பியச தர்மஸ்ய திராயதோ மகதோ பயாத். சொல்பம், சொல்பம்னா கொஞ்சம், கொஞ்சம் பக்தி பண்ணால் கூட போதும். சொல்பம் அப்பியச தர்மஸ்ய திராயதோ மகதோ பயாத். மகதோ பயத்தினா மிக பயங்கரமான பயத்திலிருந்து உன்னை காக்கும் அப்படிங்கிறார். எது? மரண பயம் தான் இருக்கலே பெரிய பயம் நமக்கு. ஏன்னா எல்லாருக்கும் அந்த பயம் இருக்கும். அப்போ அந்த பயத்திலிருந்து நம்ம விடுபடணும்னா என்ன சொல்றாரு? சொல்பம் அப்பியச தர்மஸ்ய, கொஞ்சமாவது பக்தி பண்ணு. அதனால தான் நம்ம வந்து இவ்வளவு சேவைகளை நம்ம எல்லாருக்கும் கொடுத்துருக்கோம். ஸோ அவ்வளோ பேரும் சேவை செஞ்சீங்க. அப்போ அந்த சேவை மூலமாக நாம் குருவையும் கிருஷ்ணனையும் நம்ம புரிஞ்சு கொள்கிறோம். ஏதோ ஒரு சேவை. அதனால் பிரபுபாதர் வந்து நமக்கு வந்து அளவற்ற ஒரு கருணை மூலமாக இவ்வளவு பெரிய பாக்கியத்தை கொடுத்துருக்காரு. ஏன்னா அவர் பகவத்கீதை ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கிட்டார். அதனால தான் பகவத்கீதை பற்றியே அவர் பேசுகிறார். எப்படியாவது இந்த ஜட உடல்லேருந்து விடுபட்டு நாம் எல்லோரும் பகவானுடைய ராஜ்யத்துக்கு போகணும். ஏன்னா இங்கே சொன்னார் இல்லையா, யார் ஒரு கிருஷ்ண பக்தர் ஆயிட்டாங்களோ அவங்க இங்கேயே முக்தி அடைஞ்சிட்டாங்க. அவங்க முக்தி அடையணும்னு அவசியமே இல்லை. ஆனால் மற்றவங்கெல்லாம் முக்திக்காகத்தான் ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. பக்தர்களுக்கு வந்து முக்தியே தேவையில்லை. பக்தர்களாக இருந்தாலும் இங்கேயே முக்தி அடைஞ்சிட்டாங்க. முக்தி என்ன என்ன? ஜட உடலிருந்து விடுதலை அடைகிறது, ஜட விஷயத்திலிருந்து. அப்போ அவங்க வந்து பக்தி பண்ணாங்கன்னா நிச்சயம் எங்கே போயிடலாம்? பகவானுடைய ராஜ்யத்துக்கு போகலாம். அப்போ எதுலேருந்து விடுபடலாம்? இந்த பிறப்பு இறப்பு சக்கரத்துலேருந்தே நாம் விடுபட முடியும். ஆனால் நம்ம எல்லாரும் பௌதிக தளத்தில் வந்து பலவிதமான முயற்சிகளை பண்ணுறோம். பட் பண்ணுங்க. ஆனால் நம்ம வந்து ஆன்மீகத்துக்கு சரியாக நேரம், சாதனை நேரத்தை சாதனைக்காண்டி கரெக்டாக பண்ணுங்க. அடிக்கடி என்ன சொல்லுவேன், family life, business life, spiritual life, அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும் நம்ம எல்லோரும். ஏன்னா நிறைய பேர் வர்றீங்க, அப்புறம் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன்னு சொன்னா அதுக்கப்புறம் ஆளே காணாம். அப்படி இருக்கக்கூடாது. எல்லாமே பேலன்ஸ்டாக நம்ம கொண்டு போகணும். அதுதான் ரொம்ப முக்கியம். நமக்கு எல்லாமே தேவை தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நாலேஜ் நம்ம தெளிவாக எடுத்துக்கிட்டோம்னா அப்போ ஆன்மீக தளத்துக்கு நாம் எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணுமோ அதை நம்ம கொடுத்தே ஆகணும். அப்படி இல்லைன்னா நம்ம செய்யக்கூடிய பௌதிக விஷயங்கள் எல்லாம் சிம்பிளி வேஸ்ட், சிரமிக்கு கேவலங்கிறார். அது வந்து பிரயோஜனமே இல்லைங்கிறார்.
ஸோ அது தெரியாமல் நம்ம வந்து பௌதிய தளத்துக்காண்டி நான் அதை செஞ்சேன் இதை செஞ்சேன்னு சொல்லி செஞ்சு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா அதனால பிரபா சொல்றாரு, பல தத்துவங்களை பல விஷயங்களை உருவாக்குறோம், ஆனால் எதுவும் உனக்கு பிரயோஜனம் கிடையாது. அதனால தான் கிருஷ்ண பக்தர்களாகிய நாம் வந்துட்டோம். நாம் அதை பேலன்ஸ் பண்ணி நம்முடைய சாதனைகளுக்கு சரியான நேரங்களை ஒதுக்கணும், குடும்பத்துக்கு சரியான நேரங்களை ஒதுக்கணும், வேலைக்கு வியாபாரங்கிறதுக்கு சரியான நேரங்களை ஒதுக்கி அதை பேலன்ஸ்டாக கொண்டு வாங்க. அப்படி கொண்டு வர தெரியலனா வாங்க கேளுங்க, கேட்டு நாம் என்ன செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நாம் பிரபா சொன்ன மாதிரியா இந்த